Gems என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh Gems and Jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல, என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை முடிவில்லா தொடர் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில். எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை. ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. விளம்பி வருடம் தை மாதம் தனுசு ராசி பலன்கள். காலம் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது மாலை ஏழு நாற்பத்தி ஒன்பது முதல் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே நான் தற்போது விளம்பி வருடம் தை மாதம் காலம் பதினாலு ஒன்று பத்தொன்பது ஏழு நாற்பத்தி ஒன்பது பி எம் முதல் பன்னெண்டு ரெண்டு பத்தொன்பது வரை ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்களை கூற உள்ளேன். இந்த தை மாத கிரக கிரக நிலவரங்களை கூறிவிடுகின்றேன். உங்களுடைய ராசியாதிபதி உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலும் உங்களுடைய ராசியிலேயே ஜென்ம சனியாக சனி வீற்றிருக்கிறார். உடன் வந்து பாதகாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி புதனும் இருக்கிறார். மேலும் வந்து உங்களுடைய வாக்குஸ்தானத்திலே சூரியன் கேது இருப்பதால் பொய் சொல்லி தான் இந்த மாசத்தை சமாளிக்க வேண்டும். கடன்காரனா பொய் சொல்லுங்கள். வாங்கிய கடனை வந்து திருப்பி கேட்க வந்தால் ஏதாவது ஒரு நாட்களை பொய்யாகவாது சொல்லுங்கள். உண்மையை சொன்னால் நீங்கள் தொலைந்தீர்கள். மேலும் வந்து நான்காம் இடத்திலே வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து பூமிக்காரன் அமர்ந்திருப்பதால் சொத்துக்களை விற்பனை செய்து கடனை அடைக்கும் யோகம் ஏற்படும். மேலும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி ஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கிறார். இந்த ராகு எட்டில் இருந்தாலே திடீர் திடீர் என்று கண்டங்களையும் விபத்துகளையும் ஏற்படுத்துவார். எச்சரிக்கை தேவை. உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திலே குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார்கள். செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை சொத்துக்களை வாங்கி விற்பனை செய்வது, இல்லைன்றால் விற்பனை செய்து அதில் வரக்கூடிய ஒரு எஞ்சிய தொகையை வந்து வைத்துக்கொண்டு மீத தொகையை கடனுக்கு கொடுத்துவிட்டு எஞ்சிய தொகையில் ஒரு சிறு சொத்துக்களை வாங்கி போடுவது, இப்படிப்பட்ட பலன்கள் தான் ஏற்படும்.
ஏழரை சனி நடப்பில் இருப்பதால் அது முதல் ரவுண்டா, ரெண்டாவது ரவுண்டா, மூன்றாவது ரவுண்டா என்று பொறுத்து பலன்கள் மாறுபடும். பொங்கு சனியில் இருப்பவர்களுக்கு நல்ல பலன்களாகவும், மங்கு சனியில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் மிதமான பலன்களாகவும், அப்படியே மங்கு சனியாக இருந்தாலும் அவர்கள் நடைமுறை தசாபுக்திகள் பலமாக இருந்தால் ஒரு சுமாரான சமமான பலன்கள் ஏற்படும் என்பதாக பலன் எடுத்துக்கொள்ளுங்கள். சந்திராஷ்ட நாட்கள் தரப்படும். அந்த நாட்களில் தான் பணம், அந்த நாட்களில் தான் பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை தயவுசெய்து அந்த நாட்களில் நீங்கள் எதிர்கொள்ளாதீர்கள். அப்படி எதிர்கொண்டால் அசிங்கம் அவமானம் வரும். அதை தள்ளி போடுங்க. அந்த இரண்டால் தள்ளி போட்டு பிரச்சனையில் நீங்கள் அணுகுங்கள். அதற்காகத்தான் ஒவ்வொரு மாதம் தரப்படுகிறது. மேலும் பணம் வரும் நாட்களில் தான் பணம் வரும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் சில திட்டமிட்டு காரியங்களை செயலாற்றி வெற்றி பெறலாம். மேலும் நீங்கள் கலங்காமல் இருக்கலாம் என்பதற்காக அது தரப்படுகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் நூற்றுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத நற்பலன்களாகவும், அந்த நற்பலன் என்பது சொத்து விற்பனை செய்து கடனை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவது. மேலும் வந்து ஐம்பது சதவீதம் வந்து பொருளாதார நெருக்கடி, கடன்காரர்களிடம் வந்து சொல் சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியவில்லை என்ற ஏக்கமும், குடும்பத்தில் குழப்பங்களும் ஏற்படும். கணவன் மனைவி உறவு நிலைகளில் விழிப்புணர்வு தேவை. வீண் சண்டை சச்சரவுகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். காரணம் எட்டிலே ராகு. ஆக இதுதான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்கள். நன்றி, வணக்கம்.
நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட இரண்டரை நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த இரண்டரை நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த இரண்டரை நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால்
தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.